பாதுகாப்பான வீடு மனதுக்கு நிறைவை தருகிறது. வாழ்வதற்கு வீடொன்று இல்லாவிட்டால் நிம்மதியை தொலைத்து நெருக்கடி நிலைக்கு தள்ளப்படுவோம். பதுளை ஊவா பரணகம ரன்ஹட்டிகம பகுதியைச் சேர்ந்த சைமன் மற்றும் பேபினோனா தம்பதியர் வீடு இல்லாமல் பெரும் துன்பத்தை எதிர்கொண்டனர். சிறிய குடிசையில் இவர்களது நாட்கள் நகர்ந்தன. விவசாயம் மூலம் கிடைக்கும் சொற்ப தொகை இவர்களது பசியை போக்கியது. இவர்களது ஒரே மகனும் நோயினால் அவதி உறுவதால் இந்த தம்பதியரின் வாழ்க்கை மேலும் கடினமாக மாறியது. நியூஸ் ஃபர்ஸ்டின் பதுளை செய்தியாளர் லுஷாந்த ரத்நாயக்க இவர்களது பிரச்சனையை கம்மெத்தவின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். பொரள்ளையை சேர்ந்த மந்திரி அமரசிங்க இவர்களுக்கு புதிய வீடொன்றை அமைத்துக் கொடுப்பதற்கு பூரண அனுசரணையை வழங்கினார். வீட்டை கம்மெத்த குழுவினர் இன்று கையளித்தனர். இன்று முதல் இந்த குடும்பத்தினர் நிம்மதியாக வாழ்வதற்கு ஒரு இடம் கிடைத்துள்ளது. இந்த நிகழ்வில் அரசு அதிகாரிகள், கம்மெத்த பொதுச் செயலாளர் பிரசன்ன அத்துக்கூரல உள்ளிட்ட கம்மெத்த குழுவினர் கலந்து கொண்டிருந்தனர்.